இந்த பூதகணங்கள் பேய்பிசாசுகள் போகிறது தான் பார்க்க முடியலையா. தேவ கணங்களாலையும் மங்கள ஓசையாலையும் அடித்து விரட்டப்பட்டுறாராம். இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி சுவாமிகிட்ட இந்த பேய்பிசாசுகள் கேட்குறது. சுவாமி மனமிறங்கி இந்த ஊரில் ஆடுறாராம். பேய்களோடு ஆடினார் மாநட நம்பர், பேய்களோட பெரிய நடனம் ஆடுறாராம். அப்போ பேய்பிசாசுகள் சத்தியவாக்கு கொடுக்குறது. இங்கே வந்து தரிசனம் பண்ணினால் அதுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தொந்தரவுகள் இருக்காதுன்னு. அதுக்கு விருப்பமான ஊமத்தம்பூவை ஏற்றுக்கணும், பகவான் ஏற்றுக்கிறாராம். அதனால் இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் அந்த பில்லு சூன்யம் கிரகதோஷம் சித்த பிரம்ம செய்வனை இதெல்லாம் இருக்காதும்பா. சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில். ஒரு ஜென்மத்தில் பண்ண பாபத்துக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். சுத்த மனுஷனாக புண்ணியவானாக இருக்கான். இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா தோஷங்கிறா. அது பொறுக்காமல் சனி பகவான் இந்த ஊரில் சிவபூஜை பண்ணி நான் தனதான்யாதிபதியாக இருக்கணும், குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கணும், ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கணும்னு சொல்லி சிவபூஜை பண்ணி வர வாங்கிட்டு சிவாலயங்களில் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் ரெண்டாவது அவதாரம். கையில் ஏற்கலப்ப காகம் அபயகஸ்தம் மூருகஸ்தத்தோட அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தரிசனம் பண்ணால் கோலது துயர் தீர்க்கும் கொல்லிக்காடரே. கிரக ரீதியாக ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தால் துயர் துடைப்பார். சாதாரணமாக தரிசனம் பண்ணால் ஓங்கு புகழ் கொல்லிக்காடரே, புகழ் ஓங்குறதா வரலாறு. இந்த ஊரில் சனி பகவான் தனதான்யாதிபதி, குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு அதிபதி. ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இது ஏற்கலப்ப, இது காக்கா, அபயகஸ்தம் ஊர்கஸ்தம். சுப்பிரமணிய பொதுவாக சனி பகவானுக்கு கோரப்பல் அகண்ட விழி இருக்கும், அதெல்லாம் இருக்காது. சாந்தாகரமாக சுப்பிரமணியர் மாரி சிரிச்ச முகத்தோடு இருப்பார். இது பெருசு பண்ணி போட்டது ஏன்னா அது ரொம்ப சின்னது, இவ்வளவுதான் இருக்கும்.
வாகர்த்தா விவசம்ருக்தோ வாகர்த்த பிரதிபக்தயே ஜெகதா பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. இந்த ஊரில் சுவாமி பேர் வந்து அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேர் வந்து மிருதுபாத நாயகி. கொல்லிக்காடார் பஞ்சுனும் மெல்லடியால், நெருப்பும் பஞ்சு ஒன்றா இருக்கிறதா வரலாறு. சூரிய பகவான் கல்யாணமாகி சூரிய பகவானோட வெப்பத்தை உஷாதேவியால் தாங்க முடியலங்கிறதுனால தான் சாயாதேவியை மறுமணம் பண்ணி வைக்கிறா. அவளாலையும் தாங்க முடியல. இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி பாவி விமோச்சனம் கிடைக்கிறது. உஷாதேவிக்கு யமனும் சாயாதேவிக்கு சனி பகவானும் பிறக்கிறார். யமனுக்கு அழிக்கக்கூடிய தொழில் தர்மராஜன்கிற பட்டம். சனி பகவானுக்கு புண்ணியமான தொழில். பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாபத்துக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை கொடுத்து பாவத்தை போக்கிறார். சுத்த மனுஷனாக புண்ணியவானாக இருக்கான். இருந்தாலும் தண்டனை மட்டுமே கொடுக்கறதுனால வியாதிங்கிறா, தோஷங்கிறா. அது பொறுக்காமல் சனி பகவான் இந்த ஊரில் சிவபூஜை பண்ணி நான் தனதான்யாதிபதியாக இருக்கணும், குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கணும், ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கணும்னு சொல்லி சிவபூஜை பண்ணி வர வாங்கிட்டு சிவாலயங்களில் மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் ரெண்டாவது அவதாரம். கையில் ஏற்கலப்ப காகம் அபயகஸ்தம் மூருகஸ்தத்தோட அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தரிசனம் பண்ணால் கோலது துயர் தீர்க்கும் கொல்லிக்காடரே. கிரக ரீதியாக ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தால் துயர் துடைப்பார். சாதாரணமாக தரிசனம் பண்ணால் ஓங்கு புகழ் கொல்லிக்காடரே, புகழ் ஓங்குறதா வரலாறு. இந்த ஊரில் சனி பகவான் தனதான்யாதிபதி, குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு அதிபதி. ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியாக இருக்கார். இந்த ஊரில் தசரதர் தரிசனம் பண்ணி பாப விமோச்சனம் கிடைச்சதுனால கோவிலை சுற்றி 108 ஏக்கர் ராஜமான்யம் கொடுத்ததா வரலாறு. பிற்காலத்தில் முதலாம் குலோத்துங்கன் சோழர் காலத்தில் செங்கல் கோவிலை கருங்கல் கோவிலாக மாற்றினதா வரலாறு. சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சம்பந்தர் பாடலில் சொல்லும்போது சொல்லுவார், மத்தமும் மன்னியும் மலிந்த சென்னிமேல் கொத்தலர் கொன்றையர் கொல்லிக்காடர் என்பர். நம்ம அந்த சாதாரண ஊமத்தம்பு வந்து எதுக்கும் சேர்த்துக்கிறது கிடையாது. இந்த ஊரில் சிறப்பாக சொல்கிறார். ஏன்னு கேட்டால் கைலாயத்தில் சுவாமியம்பாள் நடனத்தை தேவர்கள் ரிஷிகள் எல்லாருமே பார்க்குறாளாம். இந்த பூதகணங்கள் பேபிசாசுகள் போகிறது தான் பார்க்க முடியலையா. தேவ கணங்களாலையும் மங்கள ஓசையாலையும் அடித்து விரட்டப்பட்டுறாராம். இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி சுவாமிகிட்ட இந்த பேபிசாசுகள் கேட்குறது. சுவாமி மனமிறங்கி இந்த ஊரில் ஆடுறாராம். பேய்களோடு ஆடினார் மாநடனம்பர். பேய்களோட பெரிய நடனம் ஆடுறாராம். அப்போ பேய்பிசாசுகள் சத்தியவாக்கு கொடுக்குறது. இங்கே வந்து தரிசனம் பண்ணினால் அதுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தொந்தரவுகள் இருக்காதுன்னு. அதுக்கு விருப்பமான ஊமத்தம்பூவை ஏற்றுக்கணும், பகவான் ஏற்றுக்கிறாராம். அதனால் இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் அந்த பில்லு சூன்யம் கிரகதோஷம் சித்த பிரம்ம செய்வனை இதெல்லாம் இருக்காதும்பா. அடுத்தது வன்னி மரம். பொதுவாகவே குபேர பூஜைக்கு அருகதியான பத்திரம் வன்னி பத்திரம். குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணக்கூடியவர் பகவான். லட்சுமி கடாட்சம் குபேர சம்பத்து ரெண்டு ரெண்டு விதமாக சொல்லுவாள். லட்சுமி கடாட்சங்கிறது கூடும் குறையும். குபேர சம்பத்துங்கிறது நிரந்தரமாக 7 தலைமுறைக்கு நீடிக்கக்கூடிய செல்வங்கள் புகழ் எல்லாமே குபேர சம்பத்து.
அதை அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு பகவான், அதுக்கு உகந்த பத்திரம் வன்னி பத்திரம், அதுதான் இந்த ஊரில் பிரதான ஸ்தல விருட்சம். அடுத்தது கொன்னப்பூ, மாப்பிள்ளை கொன்ன சரக்கொன்னம்பா, பிஞ்சு பூ காயிலையெல்லாம் ஒரே கொத்தில் இருக்கும். சுவாமி நெருப்பு, அம்பாள் பஞ்சு, இவ எப்படி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்காளோ அதேமாரி இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணால் குடும்பத்தில் ஸ்தாபனத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பாங்கிறது வரலாறு. அடுத்த பாடலில் சொல்லுவார், தேடினார் அயன்முடி மாலும் சேவடி, நாடினார் அவரென்று நணுகு கிற்றிலர், பாடினார் பரிவோடு பக்தர் சித்தமும் கூடினார் கருள் செய்வர் கொல்லிக்காடரேங்கிறார். பிரம்மா விஷ்ணு பாதத்தையும் தலையும் பார்க்க போனால் கிடைக்கல. அதுமாரி ராவணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிவபூஜை பண்ணி கிடைக்கிறது. எதுவுமே தேவையில்லை, பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணால் அருள் பாலிச்சிருவார் அப்படிங்கிறார். ஏன்னு கேட்டால் இந்த ஊரில் இந்த ஆணவமோ இந்த அதிகாரமோ இருந்தால் தரிசனம் பண்ணுறது சிரமம். அதனால் பணிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணால் உடனே அருள் பாலிச்சிருவார் அப்படின்னு சம்பந்தர் சொல்கிறார். அதே ஆகமத்தில் பார்த்தீங்கன்னா பச்சிமாபிமுகம் அக்னீஸ்வரம் சர்ப்பாகார சமன்விதம் சகர் தரிசன மாத்திரேனா கோடியக்கிய பலம் லபேதுங்கிறார். சுவாமி மேற்கு முகமாக இருக்கார். சர்ப்பாகாரம் பாம்பை வந்து சரிசமமாக மாலையாக போட்டுக்கிறாராம். ஒரு செகண்ட்ல இன்னும் துல்லியமாக தரிசனம் பண்ணாலே கோடியாகம் பண்ண பலன்னு ஆகமத்தில் சொல்கிறார். சம்பந்தர் பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணாலே அருள் பாலிச்சிடறாருங்கிறார். அதுமாதிரி இந்த ஊரில் பிரம்மா, விஷ்ணு, ராவணன், ஹரிச்சந்திரன், தாருகாவன ரிஷிகள் எல்லாருமே சிவபூஜை பண்ணி பேர் பெற்றிருக்கா. குறிப்பாக அஷ்ட திக்பாலகரில் அக்னிங்கிற திக்குக்கு பதவி கொடுத்ததா வரலாறு. அதனால் அக்னிபுரி, அக்னிபுரீஸ்வரர், அக்னி தீர்த்தம், அக்னி மரம் எல்லாமே ஸ்தல விருட்சம் அக்னியில் வரும். பிற்பாடு சனி பகவான் சிவபூஜை பண்ணி ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கார் இங்கே. அதான் சிறப்பு. பொதுவாக சனி பகவான் வந்து எல்லா கோவில்லையும் ஈசான பாகத்தில் பைரவர் பக்கத்தில் இருப்பார். பைரவருடைய சிஷ்யன் சனி பகவான். இந்த ஊரில் அனுக்கிரக மூர்த்திங்கிறதுனால மகாலட்சுமி இருக்கக்கூடிய சக்தி ஸ்தானத்தில் இருந்துட்டு பைரவரை பார்க்குறார். பைரவருடைய பார்வை, அவருடைய குரு பார்வை இவர் மேலே இருக்குது. அதனால் இவர் எப்பொழுதுமே தனதான்யாதிபதியாக குபேரனால் கொடுக்கக்கூடிய சம்பத்தை கொடுக்கக்கூடியவராக ஆயுஷ்காரகனாக இருக்கார். அதான் சிறப்பு. இந்த ஊரில் சனி பகவான் சிவபூஜை பண்ணி வரம் வாங்கிட்டு அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கார். வேற எங்கேயும் சனி பகவான் அனுக்கிரக மூர்த்தி கிடையாது. இந்த ஊரில் அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கிறதுனால மற்ற தெய்வங்கள் எல்லாமே சிவத்தியானத்தில் இருக்கிறதா வரலாறு. அதனால் நவக்கிரகங்கள் ஒன்று சேர அமர்ந்து சிவத்தியானத்தில் இருக்கார். அதுமாதிரி சுப்பிரமணியர் வில்லேந்திய வேலவர். வேல் வரத்துக்கு முன்னாடியே சனி பகவான் இது சுப்பிரமணியர் வந்து மாடு விரட்டுற நிகழ்ச்சி, வில்லம்பு ராமவதாரம் மாதிரி வில்லம்போட வில்லேந்திய வேலவராக இருக்கார். மற்ற தெய்வங்கள் எல்லாமே சிவத்தியானத்தில் இருக்கிறதா வரலாறு. பொதுவாக இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணும்போது தன்னுடைய கர்வம் இல்லாமல் தரிசனம் பண்ணணும்னு சொல்லுவாள். அதனால தான் சம்பந்தர் பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணணுங்கிறது. அகஸ்தியர் இங்கே வரார் தரிசனம் பண்ணுறதுக்கு. அகஸ்தியர் வந்து பெரிய வித்வான்.
அவர் வரும்பொழுது மற்ற வித்தியார்த்திகள் பிடிக்காதவெல்லாம் சொல்கிறார், ஆணவத்தோடு போகிறார், ஒன்றுமே இல்லாமல் போயிட போகிறது அப்படிங்கிறார். அவர் இங்கே அகஸ்தியர் உள்ளே வரும்பொழுது ரொம்ப பணிவாக உட்காந்து முதுக வளைச்சு சிவபூஜை பண்ணுறாராம். ஏன்னா அகஸ்தியர் வந்து எங்கேயுமே வந்து உட்கார்ந்த கோலத்தில் சிவபூஜை கிடையாது, அந்த கம்பீரமாக இருந்து தான் சிவபூஜை பண்ணுவார். இந்த ஊரில் பரிவோட பக்தி சித்தியோட சிவபூஜை பண்ணணுங்கிறதுனால உட்காந்து சிவபூஜை பண்ணுறதா வரலாறு. பொதுவாக எதுக்காக அதை சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊரில் வந்து தரிசனம் பண்ணினால் அதுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் தொந்தரவுகள் தரமாட்டோன்னு இந்த பேபிசாசுகள் சொல்கிறது. அதை பண்ண விடாத அளவுக்கு மனக்லேசத்தையும் புத்தியும் மாற்றிருமா. தனக்கு தன்னறியாமல் ஒரு கோபமும் ஒரு துவேஷமும் வந்துருமா. வந்ததுன்னா இந்த தரிசனத்தோட புண்ணியம் இல்லாமல் போயிடும். அந்த பேபிசாசுகள் அதுமாரி எதையாவது சீண்டி விட்டுருமா. அதனால் அது இல்லாமல் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள். இங்கே வரது சிரமம், வந்துட்டு போனால் கண்டிப்பாக சௌரியங்கள் கிடைக்கும். அஷ்ட திக்பாலகர்கள் அக்னிங்கிற திக்குக்கு பதவி கொடுத்தார். அதனால் அக்னி தீர்த்தம். பிற்பாடு சனி பகவான் சிவ பூஜை பண்ணி ரெண்டாவது அவதாரம் வந்த பிறகு சனி தீர்த்தம். இங்கே பொதுவாக இந்த ஊரில் வந்து கலியுகம் பிறக்கும் பொழுது என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, மனுஷா தேவர்கள் எல்லாம் அவாவா லோகத்துக்கு போகலான்னு சொல்லும்பொழுது இந்த பேபிசாசுகள் மட்டும் போக மாட்டேங்கிறதா. இந்த ஊரில் சிவபூஜை பண்ணி சுவாமி காட்சி கொடுத்தது, அதனால் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறதா. இப்போ வந்து மனுஷாலுக்கே எல்லா குணமும் இருக்குது, தேவ குணமும் இருக்குது, அசுர குணமும் இருக்குது. அதனால் தேவர்களோ ராட்சசர்களோ தேவையில்லை, எல்லாரும் போகலான்னு சொல்லும்போது இந்த பேபிசாசுகள் போகலையா. இந்த ஊரில் சிவபூஜை பண்ணது இங்கே தான் இருப்பேங்கிறதா. அப்போ வந்து மனுஷாலுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 60 நாழிகை, 60 நாழிகையில் அதுகளுக்கு 36 நாழிகையும் நமக்கு 24 நாழிகையும் பிரிக்கிறார் தேவகாலத்தில் யுகங்களுக்கு மேற்பாடு. அதனால் இந்த ஊரில் வந்து உஷக்காலம் கிடையாது, காலசந்தி 9 மணிக்கு, அதேமாரி அர்த்தி ஜாமம் 7 மணிக்கு. ஏன்னா 7 மணிக்கு மேலே அதுகளுடைய சிவபூஜை அதுகளுடைய பிரார்த்தனைகள் அதுக இருக்குமா. அதனால் பொதுவாக நமக்கு வந்து 8:30 மணி திறந்து 9 மணிக்கு காலசந்தி, 12 மணிக்கு உச்சி காலம், சாயரட்சை ரெகுலராக எல்லா கோயிலையும் மாரி 6 மணிக்கு, அறுதி ஜாமம் 7 மணிக்கு. பொதுவாக தனதானியங்களுக்கு ஆதாரமாக கையில் ஏற்கலப்பை இருக்கும். இப்போது இந்த கையில் ஏற்கலப்பை இருக்கிறது தனதானியங்களுக்கு ஆதாரமாக. எல்லாத்துக்குமே மூலாதாரம் நம்ம வந்து ஒரு தானியங்கள் பயிரிடும்போது பழைய காலத்தில் கலப்பை வச்சு தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதனால் கையில் ஏற்கலப்பை, அதனால தான் தனதானியத்துக்கு ஆதாரமாக கையில் ஏற்கலப்பை வச்சுருக்கு. இது ஏற்கலப்பை, இது காக்கா, அபயகஸ்தம், ஊர்கஸ்தம். சுப்பிரமணிய பொதுவாக சனி பகவானுக்கு கோரப்பல் அகண்ட விழி இருக்கும், அதெல்லாம் இருக்காது. சாந்தாகரமாக சுப்பிரமணியர் மாரி சிரித்த முகத்தோடு இருப்பார். இது பெருசு பண்ணி போட்டது ஏன்னா அது ரொம்ப சின்னது, இவ்வளவுதான் இருக்கும்.